ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக்ஸை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. கேரளாவை பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. யாராவது ஒரு வீட்டில் கெஸ்ட்டு வந்தாலும் சட்டுன்னு இது மட்டும் செஞ்சு வைப்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இது ஸ்பெஷல்னே சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் பேக்கரியோ இல்லை டீ கடையோ இல்லை ரெஸ்டாரண்ட்டோ இங்கெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கண்ணாடி பாட்டில் இது வச்சுருப்பாங்க. அது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இன்றைக்கி நம்ம கேரளாவிலேயே ஸ்பெஷலான ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? கேரளாவில் இது பேர் வந்து கல்மாஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதோட டேஸ்ட் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள், பத்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக ஒரே ஒரு தடவை ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. 250 கிராம் கப்பில் ஒரு கப்பு நான் துருவி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ துருவின தேங்காவை மிக்சருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. தேங்காவை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் சேர்த்து கொடுத்துட்டு நான் 5-6 சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தோல் நீக்கின சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 2 கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே இந்த மாதிரி ஒரு 5 இலை மல்லி இலை எடுத்திருக்கேன். இந்த மல்லி இலையோ இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காமலே மிக்சி மூடி போட்டு மூடி எல்லாம் அரையணும், ஆனால் ஒன்றும் பாதியமாக இருக்கணும். அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்செடுத்தது எல்லாம் அரைஞ்சிருக்கு, ஆனால் ஒன்றும் பாதியமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி நம்ம அரைச்ச மசாலாவை மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மசாலாவுக்கு நான் சிக்கன் சேர்த்து தான் பண்ண போகிறேன். சிக்கனை நான் 300 கிராம் சிக்கனை எடுத்து, எலும்பு இல்லாத சிக்கனை எடுத்து குக்கரில் உப்பு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள் சேர்த்து ஒரு விசில் வச்சு நல்லா வேக வச்சு மிக்சியில் இங்கே பாருங்கள் அரைச்சி இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரைச்சி எடுத்து வச்ச சிக்கனையும் மாற்றி வச்சுக்கோங்க. மசாலா ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பில் இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் ரொம்ப பெருசாக இருந்ததுனால 3 எடுத்துக்கிட்டேன். இதுவே நீங்கள் கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்தால் 4 எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 3 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண பச்சை மிளகாவும் வெங்காயத்தோடு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த பச்சை மிளகாவும் வெங்காயமும் சேர்த்து நல்லா கண்ணாடி பார்த்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கறதுனால உங்களுக்கு காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்து கொடுத்துக்கோங்க. மசாலாலாம் சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயத்து கூட நல்லா கிண்டி கொடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வடை போய் நல்லா வதங்கி வரும். வதக்கிக்கோங்க.
இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த மிளகாத்தூளோட பச்சை வடையெல்லாம் போய் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே மிக்சியில் தேங்காவை அரைச்சி வச்சுருக்கோம்ல, இப்போ தேங்காவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்த தேங்காவோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வரும். வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மசாலாவோட பச்சை வடலாம் போய் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு மாற்றி வச்சுருக்கோம்ல சிக்கனை மசாலாவோட சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சிக்கனை நல்லா வேக வச்சு தான் சேர்த்துருக்குறோம். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது. நல்லா மசாலாவோட இந்த மாதிரி கிண்டி கொடுத்தா மட்டும் போதும். கிண்டி கொடுத்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து வந்தால் மட்டும் போதும். வேகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மசாலாவோட கிண்டி கொடுத்து எந்த அளவுக்கு நல்லா சிக்கனோட மசாலா கலந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண மல்லித்தழையை உள்ளே சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இந்த மசாலா அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். மாற்றி கொடுத்துக்கோங்க. நமக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வெளில வைக்க பார்த்தீங்களா, அந்த மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 250 கிராம் கப்பில் 3 கப்பு நல்லா வறுத்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். நல்லா வறுத்து அரைச்ச அரிசி மாவு எடுத்தாக்கா சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ அரிசி மாவை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நமக்கு மசாலா ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். மாவுக்கு மட்டும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு மாவு இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து கொடுத்துட்டு இப்போ மாவை இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ மாவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் நல்லா சூடாக தண்ணியை கொதிக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி சேர்க்கும்போது மாவு நல்லா இன்னும் நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆவிலே வெந்துடும். அந்த அளவுக்கு இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும், கையில் எதுவும் ஒட்டாமல் இருக்கும். நம்ம இடியாப்பத்துக்கெல்லாம் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாவு தான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் கலந்து கொடுக்கும்போது இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரியா இருந்தால் திரும்பவும் தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாலும் மாவு நல்லா குடிக்க ஆரம்பிக்கும். ஆனால் ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், நம்ம சுடு தண்ணி சேர்க்கறதுனால சட்டு நம்மளால் கை வச்சு பிசைய முடியாது. ஒரு ஸ்பூனை வச்சு இல்லை ஒரு கரண்டியை வச்சு பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொழுக்கட்டைக்கெல்லாம் மாவு எப்படி பிசைஞ்சு எடுப்போமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தால் மட்டும் போதும். இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. நான் எடுத்தது 250 கிராம் கப்பில் 2.25 கப்பு தண்ணி எடுத்திருந்தேன். எனக்கு அந்த 2.25 கப்பு தண்ணியும் கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நம்ம பிசையும் போது நெய்யோட வாசனை அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ஸ்டேஜில். இப்போ நல்லா இந்த மாதிரி கிண்டி கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மாவு நல்லா ஆறி வரும். இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு மாவு தொட்டால் கையில் அந்த அளவுக்கு தொடுற அளவுக்கு இருக்கணும். நம்ம கைப்பொறுக்கு சூடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு மாவு கை வச்சு நல்லா குழச்சி எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். மாவும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா? இப்போ மாவை ஒரு 10 நிமிஷத்துக்கு கை வச்சு மாவை எல்லாம் நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம குழச்சி எடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம மாவு இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா எப்படி எடுத்தாலும் கையில் எப்படி வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்த மாவை சேர்த்தா மட்டும்தான் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நமக்கு வெளியில் வைக்கிற மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாவு உருட்டி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி கையில் நெய்யோ இல்லை எண்ணெயோ இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. தேய்ச்சி கொடுத்தா கையில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ நம்ம குழச்சி வச்சுருக்கிற மாவுலேருந்து ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. மாவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா உருட்டிட்டு கைக்கு மாற்றி இந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், மாவை இந்த மாதிரி கை வச்சு நல்லா இந்த மாதிரி குழியாக்கி கொடுத்துட்டேன். நம்ம ஏற்கனவே மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, மசாலா வந்து 2-2.5 ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு மசாலா வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி மசாலாவை சேர்த்து கொடுத்துட்டு இந்த கட்டை விரல இது மாதிரி அழுத்துனீங்கன்னா போதும், மசாலா இது மாதிரி உள்ளவே இருக்கும். இந்த மாதிரி அழுத்தி கொடுத்துட்டு மாவை இந்த மாதிரி மூடி கையால் இது மாதிரி லைட்டாக இந்த மாதிரி ஒட்டினீங்கன்னா போதும், இந்த மாதிரி நல்லா கவர் ஆகிடும். இந்த மாதிரி நல்லா கவர் ஆகிடுச்சுன்னா கையில் இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி ஷேப் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ரவுண்டாக உருட்டி உருட்டி எடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மாவு நம்ம உள்ளே வச்சுருக்கிற டஃபிங்கோ எதுவும் வெளில வராமல் இந்த மாதிரி இருக்கிற எல்லா மாவுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, இருக்கிற மாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். அதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறதுக்கு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உருட்டி வச்சுருக்கிற ஒவ்வொன்றா இது மாதிரி இறக்கி சேர்த்துக்கோங்க. நீங்கள் அப்படியே சேர்க்கறதுனால பாத்திரத்தில் ஒட்டும் அப்படின்னாலும் நினைக்கவே தேவையில்லை, நல்லாவே வெந்து வரும். சேர்த்து கொடுத்து மூடி போட்டு மூடி ஒரு 20 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, வேக வச்சு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வெளில எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம வேக வச்சதெல்லாம் எடுத்து மாற்றி வச்சுட்டோம். இப்போது லாஸ்ட்டாக இது செய்யணும்னு ஒன்றும் கிடையாது, ஆனால் இது செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட்டும் நல்லா வாசனையும் கொடுக்கும். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் தண்ணியில் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அங்கே பாருங்கள், காரமெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. அங்கே பாருங்கள், இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க காஷ்மீர் மிளகாத்தூளை இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு காரம் இருக்காது, கலரு மட்டும்தான் இருக்கும். இது செஞ்சால் இந்த மிளகாத்தூளோட வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க லைட்டாக இந்த மாதிரி கலந்து கொடுத்தீங்கன்னாவே போதும். இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி கலந்து மாற்றி வச்சுக்கோங்க. டேஸ்ட் இன்னும் நல்லா டேஸ்ட் வேணும்னா மட்டும் செஞ்சால் போதும். செய்யணும்னு திரும்பவும் சொல்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி கலந்து மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இருக்கிறது எல்லாமே நான் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டேன். இது வந்து பாக்கி மீந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாவில் தான் இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ மசாலா தேய்ச்சிட்டு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாவே போதும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு 2 கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மசாலா தேய்ச்சி வச்சுக்கோம்ல, இப்போ மசாலா தேய்ச்சதை இந்த மாதிரி உள்ளே இறக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நம்ம மேலே சேர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் அந்த மசாலாவோட பச்சை வாடை போய் அந்த அளவுக்கு நல்லா வாசனை வரும். நீங்கள் திருப்பும் போது அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். மெதுவாக இந்த மாதிரி திருப்பிட்டு 10 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே இந்த மாதிரி வேக விடுங்க. உடையாம மெதுவாக திருப்பி சேர்த்து வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நம்ம சேர்த்த மிளகாத்தூள் கலர் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? மிளகாத்தூளோட பச்சை வாடையெல்லாம் போய் அந்த அளவுக்கு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இறக்கிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? உள்ளே வச்சிருக்கிற மசாலா அந்த அளவுக்கு வாசனை கொடுக்கும், சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். வீட்டில் நீங்கள் ஒரு தடவையாவது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.